உலகம் சிலரை பித்தன் என்று சொல்கிறது. சிலருக்கு அது பெண்கள் மீது இருக்கும், சிலருக்கு அது பணத்தின் மீது இருக்கும், சிலருக்கு அது நிலம் சொத்து சேர்ப்பதில் இருக்கும். ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலருக்கு மட்டும்தான் அந்த பித்தம் ஒரு தெய்வத்தின் மீது இருக்கும். அது போன்றவர்களின் வாழ்வை சாதாரண அறிவால் புரிந்து கொள்ள முடியாது. அவர்களின் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வ அனுகிரகத்தின் வெளிப்பாடே. அப்படிப்பட்ட தெய்வ பித்தர்களில் ஒருவர் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். மற்றொருவர் தாராபீடத்து கருணைத்தாயின் அருளில் வாழ்ந்த அற்புத சித்தர் பாமகேப பாபா. நம் அனைவருக்கும் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்படி வாழ்ந்தார் என்று தெரியும். அவருக்கு காளி என்பது ஒரு சிலை அல்ல, ஒரு சித்திரமல்ல. காளி அவருக்கு உயிரோடு இருந்த தாய். அந்த தாயுடன் பேசினார், சிரித்தார், அழுதார், சண்டையிட்டார், அது ஏன் சோறு கூட ஊட்டினார். அவரின் வாழ்க்கையில் காளிதான் ஆரம்பமும் முடிவும். ராமகிருஷ்ணருக்கு எப்படி காளி எல்லாமோ பாமகேபாவுக்கு அன்னை தாரா எல்லாமாயிருந்தார். அவரின் மூச்சில், பேச்சில், ஆனந்தத்தில், துக்கத்தில், உறக்கத்தில் அனைத்திலுமே தாரா, தாரா, தாரா மட்டுமே. அவள் இல்லாமல் ஒரு கணம் இவரால் இருக்க முடியாது. அப்படி அன்னை தாரா மீது பைத்தியமாகவே வாழ்ந்தவர் பாமகேப பாபா. இந்த வீடியோவின் இறுதியில் நீங்களும் அன்னை தாராவின் அருளை உணர்ந்து தாராவையும் பாமகேப பாபாவையும் உங்கள் பிரார்த்தனையில் இணைத்துக் கொள்வீர்கள். ஏனென்றால் பாபாவின் வாழ்க்கை ஒரு கதையல்ல, அது அன்னை தாராவுடன் நடந்த ஒரு உயிரோட்டமான உரையாடல். பாமகேப பாபாவை உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் தாராபீடம் என்ன என்பதை அறிந்திருக்க வேண்டும். அங்கே அருள்பாலிக்கும் தாராதேவியின் கருணையை உணர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அன்னை தாராவின் அன்பு, அருள், கருணை அவற்றை உணர்ந்த பிறகுதான் பாமகேபாவின் பக்தியில் மறைந்திருக்கும் தெய்வீகத்தை உணர முடியும். நமது சேனலில் ஏற்கனவே தாராதேவியை பற்றிய ஒரு விரிவான காணொளி பதிவு செய்திருக்கிறோம். அதன் லிங்க் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதை பார்த்த பிறகு பாமகேப பாபாவின் வாழ்க்கையை கேட்டால் உங்கள் இதயம் இன்னும் ஆழமாக அவரை உணரும். வாருங்கள், தாயின் கருணையில் பிறந்த அந்த தெய்வீக பித்தன் பாமகேப பாபாவின் உலகத்துக்குள் நாமும் பயணிப்போம்.
மேற்கு வங்காளத்தில் தாராபீடம் அருகே அமைந்திருக்கும் ஒரு அமைதியான கிராமம் ஆட்லா. இந்த கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு சர்வானந்த சாட்டர்ஜி ராஜகுமாரி தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பாமன் என்று பெயரிட்டனர். பாமன் சிறு வயதில் இருந்தே மற்ற குழந்தைகளிடம் இருந்து வெகுவாக வேறுபட்டிருந்தார். அவர்கள் விளையாட்டு, தூக்கம் என்று இருக்கையில் இவர் தனிமை, பூஜை என்று இருந்தார். பூஜை என்றால் சாதாரண பூஜை அல்ல. இரவு வீட்டிலுள்ள அனைவரும் தூங்கிய பின் தன் வீட்டில் இருந்து புறப்பட்டு அருகில் இருக்கும் வீடுகளுக்குள் புகுந்து அங்கே பூஜை அறையில் இருக்கும் அவர்களின் குடும்ப தெய்வ சிலையை எடுத்துக்கொண்டு அந்த ராத்திரியில் ஆற்றங்கரைக்குச் சென்று சிலைக்கு அபிஷேகம் செய்து அங்கே பூத்திருக்கும் காட்டுப்பூக்களை பறித்து அர்ச்சனை செய்து இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்துடன் பேசிக்கொண்டே பொழுதை கழிப்பார். மறுநாள் காலை சிலை காணாமல் போன வீடு பரபரப்பாகும். வீட்டுக்காரர்கள் ஊர் முழுவதும் தேடி இறுதியாக ஆற்றங்கரைக்கு வந்து பார்க்கும்போது இங்கே பாமன் அந்த சிலைக்கு அழகாக பூஜை செய்து அதன் அருகிலேயே படுத்திருப்பதை பார்ப்பார்கள். முதலில் கோபம் வந்தாலும் பாமனுக்கு அந்த தெய்வங்களின் மேல் இருக்கும் பற்று அந்த கோபத்தை அவர்களிடம் இருந்து எடுத்துவிடும். இருந்தும் இந்த சிறு வயதில் செய்ய வேண்டிய காரியம் இது அல்ல, இவனுக்கு ஏதோ மூளையில் பிரச்சனை உண்டு என்று கூறி அப்போதிருந்தே பாமனை பாமகேப்பா என்று அழைக்கத் துவங்கினார். கேப்பா என்றால் வங்காளத்தில் பைத்தியம் என்று அர்த்தம். பாமாவின் செயல், நடவடிக்கைகள், நடத்தைகள் அனைத்தும் சாமானிய மனிதர்களைப் போல இல்லாமல் இருந்ததால் அந்த சாமானிய மனிதர்களுக்கு அவரின் தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மதுரைக்கு எப்படி மீனாட்சியோ, காஞ்சிக்கு எப்படி காமாட்சியோ, திருச்சிக்கு எப்படி அகிலாண்டேஸ்வரியோ, அதனைப் போலவே வங்காளத்தில் அன்னை தாராதான் அனைவருக்கும் அன்னை. அந்த பகுதி மக்கள் அனைவருக்குமே அன்னை தாரா மீது பக்தி என்றால் பாமகேபாவிற்கு அன்னை தாராதான் உயிர் மூச்சு. அன்னை தாராவை காண வேண்டும், அவரிடம் சரணடைய வேண்டும், அவருக்காக வாழ வேண்டும் என்றுதான் அவரது வாழ்க்கை ஆரம்பமானது. ஆனால் இந்த தெய்வ பித்தத்தை அப்பகுதி மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் பாமகேப்பன் புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கும் ஒருவன், அவ்வளவே.
இப்படி இருக்கையில் பாமகேபாவின் தந்தை இறைவனடி சேர்ந்தார். இதனால் குடும்பம் மிகவும் வறுமையில் வாடியது. தந்தையின் இறப்பு பாமனை வெகுவாக பாதித்தது. தந்தைக்கு பின் அவரின் அன்னையும் அக்காவும் தான் அவருக்கு துணையாக இருந்தனர். நாட்கள் செல்ல செல்ல பாமாவின் செயல் நடவடிக்கைகள் பற்றி ஊரார் கூறுவதைக் கேட்ட அன்னை மிகவும் மன வருத்தமடைந்தார். தன் பிள்ளையை இப்படி ஊரார் ஏசுவதை, கேளிக்கை செய்வதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் இந்த கேளிக்கைகள் தாங்க முடியாமல் பாமனை ஒரு அறையில் வைத்து பூட்டிவிட்டு, இனி நீ வெளியில் எங்கும் செல்லக்கூடாது என்று கண்டிப்புடன் கூறிவிட்டார். பாமனை அறைக்குள் வைத்து பூட்டியதால் வெளி உலகத்தின் தொடர்பு அவரிடம் இருந்து துண்டிக்கப்பட்டது. ஆனால் அந்த தனிமை அன்னை தாராவுடனான தொடர்பை மேலும் வலுவடைய செய்தது. ஊன் உறக்கம் இல்லாமல் அன்னை தாராவை பற்றியே சிந்தித்துக் கொண்டும் தியானித்துக் கொண்டும் தாராவின் நாமத்தை சொல்லிக் கொண்டும் ஒவ்வொரு பொழுதாக கழித்து வந்தார். கிராமத்து மக்களை பொறுத்தவரை பாமன் ஒரு அறைக்குள் பூட்டப்பட்டு விட்டான். ஆனால் பாமனை பொறுத்தவரை அந்த அறைதான் அவரின் பிரபஞ்சம். அந்த இருள்தான் அவருக்கு உற்ற நண்பன். அந்த தனிமைதான் அவருக்கு பாதுகாவலன். ஆனால் இந்த தனிமை, இந்த இருள் அனைத்தையும் அவர் பழகிக்கொள்ள வேண்டும் என்பது அன்னை தாராவின் விருப்பமாக இருந்தது போலும். காரணம், இந்த தனிமையும் இருளும் தான் பிற்காலத்தில் அவர் வாழப்போகும் இடமான சுடுகாட்டிற்கான ஒத்திகை பார்க்கும் இடம் என்றே சொல்லலாம். நாட்கள் சென்றது. பாமகேபாவின் தீவிரம் மேலும் அதிகமானது. எத்தனை நாள்தான் அன்னை தாராவை மனத்திரையில் கண்டுகொண்டே இருப்பது? அவரை நேரடியாக தரிசித்து அவரின் திருவடியிலேயே வாழ வேண்டும் என்ற எண்ணம் மிகவும் மேலோங்க ஒரு நாள் கதவை உடைத்து கொண்டு வீட்டில் இருந்து தப்பி ஓடி நேராக தாராபீடத்தை அடைந்தார்.